உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவருக்கே சரண் நாங்களே. அனைவருக்கும் வணக்கம். பாலைநிலத்தோட வர்ணனை முடிந்து விட்டது. அதாவது 12 பாடல்கள்ல ஒரு 2 பாடல் எடுத்து நம்ம பார்த்தோம். எப்பேற்பட்ட அந்த கொடுமையான பாலைநிலம் அப்படின்னு கம்பனுடைய கூற்றாக வந்த பாடல். அதை தொடர்ந்து விசுவாமித்திரர், அவரை தொடர்ந்து Rama உம் இலக்குவனும் அந்த பாலைநிலத்துக்குள் செல்வதற்கு முன்னாடி விசுவாமித்திரர் அப்படி திரும்பி பார்த்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்ப பார்க்கும்போது 15 வயது கூட நிரம்பாத Rama இலக்குவனை பார்த்து அவருக்கு மனதில் ஒன்று தோன்றியது அப்படிங்கிறது தான் இந்த வார பாடல் சொல்லக்கூடிய செய்தி. பாடலுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த பாடலை ஒரு கதையோட சேர்ந்து சிந்தித்தால் சிறப்பாக இருக்குமோன்னு தோணுது. ஸ்ரீ கிருஷ்ணபிரேமி அண்ணா வந்து ஒரு உபன்யாசத்துல சொன்ன கதை தான் இந்த கதை. அதாவது காஞ்சிபுரத்துல நடாதூர் ஆழ்வான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வம்சத்துல நடாதூர் அம்மாள் அப்படின்னு ஒருத்தர் தோன்றினார். அவருடைய இயற்பெயர் வந்து வரதராஜன். அதாவது காஞ்சி வரதராஜன் வந்து அவரை வந்து அம்மாள்னு சொன்னதுனால அவருக்கு நடாதூர் அம்மாள் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னா, அந்த அர்ச்சாவதாரமாக இருக்கக்கூடிய அந்த காஞ்சி பேரருளாளன், அழகான பெயர் பேரருளாளன், அவர் மேல உள்ள பிரேமையினால பெருமாளே வந்து இவரை வந்து அம்மா அப்படின்னு கூப்பிடுறதுனால நடாதூர் அம்மாள் அப்படின்னு. என்னன்னா, ஒரு முறை அந்த இரவுல வந்து பெருமாளுக்கு பால் நிவேத்தியம் பண்ணும்போது அர்ச்சகர் வந்து அப்படியே சுட சுட கொண்டு வந்து பாலை நிவேத்தியம் பண்ணும்போது இவர் நடாதூர் அம்மாள் அதை வாங்கி, நம்ம குழந்தைக்கு 8 மாசம் குழந்தை இல்ல ஒரு வயசு குழந்தைக்கு நம்ம பால் கொடுக்கும்போது அப்படியே கொடுப்போமா, அதை ஆத்தி அந்த குழந்தைக்கு தகுந்த மாதிரி சூடா இருக்கா அப்படின்னு பார்த்து தான் நம்ம ஹிதமா இருக்குன்னு தானே கொடுப்போம், அப்ப பெருமாளுக்கு இப்படியே கொடுக்கலாமான்னு சொல்லி அவரை கடிந்து கொண்டு அந்த பாலை ஆத்தி பெருமாளுக்கு அம்சா பண்ணார் அப்படின்னு. ஒரு முறை அப்படி பண்ணும்போது அந்த பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த பால் வாங்கும்போது அதுல ஒரு சின்ன துரும்பு இருந்ததாம், அதாவது ஒரு தூசி மாதிரி. அதை பார்த்துட்டு அன்னைக்கு இரவுல அவர் கனவுல வந்து ரொம்ப ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருந்தது. அதாவது ஒரு அப்படி நம்ம பார்த்து கொடுக்கும்போது இது கவனிக்காம கொடுத்துட்டுமே, ஒரு துரும்பு இருந்ததே அப்படின்னு சொல்லி. அப்போ கனவுல தோன்றி பெருமாள் சொன்னாராம், உலகம் உண்ட பெருவாயன்னு என்ன சொல்வது உண்டு, ஆனா இவ்வளவு துரும்பு வந்து என்ன என்ன பண்ணிட போகுது அப்படின்னு சொல்லும் போது, அப்போ உலகமுண்ட பெருவாயன்னு உன்னுடைய ஆற்றலுக்கு உன்னுடைய ஆகிருத்திக்கு பொருந்தமாக இருந்தாலும், ஆனா நான் உன்னை ஒரு குழந்தையா பாக்குறேன் அப்படிங்கும்போது, அதனாலதான் பெருமாள் வந்து அவர் வந்து நடாதூர் அம்மாள் அப்படின்னு சொன்னாங்க. எதற்கு இந்த கதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஆற்றல் அப்படிங்கிறது திருமால் தான், திருமாலுடைய அவதாரம் தான் Rama அப்படின்னு சொன்னா கூட ஆற்றலுங்கிறது ஒண்ணு இருக்கு. ஆனா பிரேமை அல்லது அன்பு அல்லது பக்தி அப்படிங்கிறது ஒண்ணு. அந்த செய்தியை தான் இந்த பாடல் சொல்லுது. அதாவது நம்ம கூட இன்னைக்கு வீட்டுல நமக்கு பெருமாளுக்கு பால் நிவேத்தியம் பண்ணும்போதோ இல்ல சாதம் நிவேத்தியம் பண்ணும்போதோ அப்படியே சுட சுட நம்ம எடுத்து பண்றது இல்லை. குறைஞ்சபட்சம் நம்ம அந்த பாலை ஒரு பெரிய பாத்திரத்துல தண்ணியில வச்சு அதுக்கப்புறம் தான் கொடுப்போம். இல்ல சாதத்தை கொஞ்சம் பரப்பி அந்த சூடு போனதுக்கு அப்புறம் தான் கொடுப்போம். ஏன்னா அப்படியே கொடுக்க கூடாது, இது ஒரு போட்டோ தானே அப்படின்னு நமக்கு தோணும் போது, ஆனா அந்த அவர் வந்து அதை நிஜமாலே பெருமாள் தான் சாப்பிடுறார் அப்படின்னு அந்த நம்பிக்கைக்கு தான் வந்து நடாதூர் அம்மாள் அப்படின்னு பெயர் வந்ததாக சொல்லப்படுது. அப்பேற்பட்ட ஒரு பெரியவர். இவரை பத்தி இன்னொரு அழகான செய்தி சொல்வது உண்டு. இவர் ஒரு முறை காஞ்சிபுரம் அந்த வரதராஜ பெருமாள் சன்னதி பின்னாடி உபன்யாசம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு 5 வயது குழந்தை வந்து ரொம்ப தேஜஸா, அதாவது வெங்கடநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 5 வயது குழந்தை அந்த இடத்துக்கு வந்திருக்கு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் இவர் அந்த உபன்யாசத்தை அதாவது அப்படியே நிப்பாட்டிட்டு அந்த குழந்தையோடைய ஏதோ ராமானுஜரே குழந்தையா வந்த மாதிரி இருக்கே அப்படின்னு அவ்வளவு ஒரு ஆச்சரியமா பார்த்தார். அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் எங்க விட்டேன் அப்படின்னு கூட்டத்தை பார்த்து கேட்கும்போது அந்த 5 வயது குழந்தை இந்த விட்ட இடத்த மறுபடியும் எடுத்து கொடுத்ததாம். அந்த குழந்தை வேற யாரும் இல்ல, சுவாமி வேதாந்த தேசிகர் அப்படிம்பாங்க. அப்பேற்பட்ட இந்த நடாதுரம்மாள் கதை எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, கடவுளுக்கு பிரேமை நம்ம எந்த பாவத்துல பாக்குறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனாலதான் அவருக்கு வந்து நடாதூர் அம்மாள்னு பேர் வந்தது. அந்த பாடல் அப்படியே மனசுல வச்சுட்டு இந்த பாட்டை பார்த்தா சரியா இருக்குமோன்னு தோணுது. பாடலை பார்ப்போம். எரிந்து எழு கொடுசுரம் இணையது எய்தலும் அருந்தவன் இவர் பெரிது அளவில் ஆற்றலில் பொருந்தினர் ஆயினும் பூவின் மெல்லியர் வருந்துவர் சிறிது என மனத்தில் நோக்கினான் அப்படிங்கிறாரு. அதாவது எரிந்து எழு கொடுசுரம் இணையது எய்தலும், அதாவது எரிந்து எழு கொடுசுரம்னா பாலைவனம். அப்பேற்பட்ட அந்த தகிக்கக்கூடிய அந்த பாலைவனத்திற்கு அடைந்த பிறகு, அதான் எரிந்து எழு கொடுசுரம் இணையது, இத்தன்மையான, இணையதுன்னா இத்தன்மையான எய்தலும் அந்த இடத்தை அடைந்த பிறகு அருந்தவன், அதாவது விஸ்வாமித்திரர் மனதில் ஒண்ணு சிந்தித்தானா, மனதில் ஒண்ணு நோக்கினான். என்னன்னா, இவர் பெரிது அளவில் ஆற்றலில் பொருந்தினர் ஆயினும், இவருடைய Rama இலக்குவனுடைய ஆற்றல் வந்து பெரிய ஆற்றல் தான். ஆனா இவருடைய மேனி இருக்கு, இவருடைய அதாவது 15 வயது கூட நிரம்பாத அந்த பாலகருடைய முகத்தை பார்த்தா ஒரு பூவின் மெல்லியர், ஒரு பூவோட மென்மையாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை மாதிரி இருக்கக்கூடிய அந்த அந்த உருவத்தை பார்த்து அவர் மனதில் ஒன்று எண்ணத் தொடங்கினார். அது என்ன எண்ண தொடங்கினார் அப்படிங்கிறது அடுத்த வாரம் வரக்கூடிய செய்தி. ஆனா அப்பேற்பட்ட ஒரு ஒரு முனிவர்களுக்கே வந்து அவர்கள் வந்து அந்த சொரூபத்தை பார்த்ததுல சொரூபத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆத்மா அப்பேற்பட்ட Rama அப்படின்னு பார்க்கறதோட திருமாலுடைய அவதாரம் தான் பார்த்தா கூட, ஆனா அப்பேற்பட்ட விஸ்வாமித்திரருக்கு அந்த Rama ஆக சொல்லப்பட்டாலும் திருமாலுடைய அவதாரமாக சொல்லப்பட்டாலும், ஆனா அந்த குழந்தையாக அந்த பாவிக்கக்கூடிய அந்த ஒரு செய்திக்காகத்தான் அந்த நடாதுரம்மாளுடைய கதையை நான் உதாரணமாக எடுத்தேன். அப்படி அந்த மனதில் அந்த குழந்தைக வாடி போயிடுவாங்களே, இப்பேற்பட்ட ஒரு கொடுமையான இந்த பாலைவனத்துக்குள்ள போகும்போது அவர்களுடைய உடம்பு தாங்காதே, அது பூவோடைய மென்மையான உடம்பாச்சே அப்படின்னு மனதில் எண்ணினார். அதற்கு என்ன செய்தார் அப்படிங்கிறது அடுத்த வார செய்தி. பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம்.
எரிந்து எழு கொடு சுரம் இணையது எய்தலும் அருந்தவன் இவர் பெரிது அளவில் ஆற்றலில் பொருந்தினர் ஆயினும் பூவின் மெல்லியர் வருந்துவர் சிறிது என மனத்தில் நோக்கினான். மீண்டும் மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.